கலக்கிய சிஎஸ்கே வீரர் 14 கோடி வீண்போகவில்லை, பிளேயிங் 11இல் கன்ஃபார்ம். விஜய் ஹசாரே டிராஃபி 2025 தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ரிங்கு சிங் தலைமையிலான உத்தரப்பிரதேச அணியும் ராகுல் சிங் தலைமையிலான ஹைதராபாத் அணியும் மோதின. டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் உத்தரப்பிரதேச அணி பேட்டிங் செய்தது. தொடக்க முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்த அணி 50 ஓவர் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 324 ரன்களை குவித்தது. அதிகபட்சமாக தொடக்க வீரரான அபிஷேக் கோசாமி 81 ரன்களும், ஆரியன் ஜுயல் 80 ரன்களும், அதன் பின் வந்த துருவ் ஜுரேல் 80 ரன்களும், கேப்டன் ரிங்கு சிங் 67 ரன்களும் எடுத்தனர். ஹைதராபாத் அணி சார்பில் அர்பாஸ் அகமது 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதையடுத்து 325 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கியது. இந்த நிலையில்தான் ஐபிஎல் மினி ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸில் 14 கோடி ரூபாய்க்கு வாங்கிய பிரசாத் வீர் 3 விக்கெட்டுகளை எடுத்து அசத்தியுள்ளார். தொடக்கம் முதலே சுமாரான ஆட்டத்தை வெளிப்படுத்திய வந்த ஹைதராபாத் அணி 240 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக தொடக்க வீரர் தன்மாய் அகர்வால் 53 ரன்களும், அணியின் கேப்டன் ராகுல் சிங் 32 ரன்களும், ராகுல் புத்தி 47 ரன்களும், வருண் கவுட் 45 ரன்களையும் எடுத்தனர். உத்தரப்பிரதேச அணி சார்பில் அதிகபட்சமாக ஜூசான் அன்சாரி 4 விக்கெட்டுகளையும், சிஎஸ்கே வீரர் பிரசாத் வீர் 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். 20 வயதான பிரசாத் வீரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் மினி ஏலத்தில் 14.2 கோடிக்கு வாங்கியது. முதலில் இந்தியாவுக்காக இதுவரை அறிமுகமாகாத ஒரு வீரரை சிஎஸ்கே அணி ஏன் இவ்வளவு விலை கொடுத்து வாங்குகிறது என்ற கேள்வியும் சந்தேகமும் அனைவரது மத்தியிலும் இருந்தது. இந்த சூழலில் பிரசாத் வீர் தனது பந்து வீச்சால் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்துள்ளார். விஜய் ஹசாரே தொடரின் முதல் போட்டியிலேயே இவரது செயல்பாடு ரசிகர்களை கவர்ந்துள்ளது.